வணக்கம். நாம் சென்ற காணொளியில் பட்ட மரம் என்ற செய்யுள் பகுதி வரிகளை பார்த்தோம். இப்போது அதன் தொடர்ச்சியாக அதன் அடுத்த பாடல் வரிகளையும் அதற்கான பொருளையும் இக்காணொளியில் காணலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்வோம்.
காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன் ஓலமிட கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையே. பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவும் மூடு பனித்திரை யூடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவும் ஆடும் கிளைமிசை ஏறிச் சிறுவர் குதிரை விடுத்ததுவும் ஏடுதருங் கதையாக முடிந்தன இன்று வெறுங் கனவே. காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க, அதாவது மனிதன் காலம் எனும் புயல் தன்னை சீறி எதிர்த்து வரும் பொழுது கலங்கி போகின்றான் ஒரு மனிதன். எப்போதும் மனிதர் வாழ்வு ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. திடீரென ஏதாவது ஒரு நன்மை அவனுக்கு ஏற்பட்டு அவனுடைய நிலை மாறும். அதே போன்று ஏதாவது ஒன்று தீங்கு நேரிட்டு அவனுடைய நிலை மாறும். அப்படி அவன் நிலை குலைந்து போகும் ஒரு மனிதன் ஓலமிட்டு, ஓலம் கூக்குரலிட்டு, என்னை யாராவது காப்பாற்றுங்களேன் இந்த இக்கட்டிலிருந்து என ஓலமிட்டு கரம் நீட்டியது போல், என்னை காப்பாற்றுங்கள் என்று உதவிக்கரம் கேட்டு உதவிக்கரம் கேட்டு ஒரு மனிதன் ஓலமிடுவது போல் இடர் எய்தி உழன்றனையே, நீயும் இவ்வாறு ஒரு துன்பத்தை எய்தி துன்பத்தை அடைந்து உழன்றனையே, அதற்குள் நீ சிக்கி தவித்தாயே என கூறுகிறார். ஒரு மனிதன் காலம் என்ற புயலில் சிக்கி தவிக்கும் பொழுது யாரேனும் உதவுவார்களா என எதிர்பார்ப்போடு எப்படி கூக்குரலிடுவானோ அதே போன்ற இக்கட்டான நிலையில் நீ இருக்கிறாய் என கூறுகிறார். பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவும், அம்மரம் நன்றாக இருக்கும் பொழுது நன்றாக பாடும் பறவைகள் கூடி அம்மரத்தில் அமர்ந்து தன்னுடைய கீச் கீச் என்ற இன்னிசையை எழுப்பும். அது பாடல். அப்படி பாடல் புனைந்ததுவும் மூடு பனித்திரை ஊடு புவிக்கொரு மோகம் கொடுத்ததுவும், அதாவது மூடுகின்ற பனி, பனி அப்படியே வானத்திலிருந்து பொழியும் பனி பனித்திரை போல இருக்கிறது. அது புவிக்கு ஒரு மோகத்தை, ஆசையை கொடுக்கிறது. மரத்தின் மேல் படர்ந்து அதிலிருந்து கீழே வழிந்து ஒரு ஆசையை கொடுக்கிறது. அப்படிப்பட்ட ஆசையை கொடுத்ததுவும் ஆடும் கிளைமிசை ஏறிச் சிறுவர் குதிரை விடுத்ததுவும். இந்த மரம் நன்றாக இருக்கின்ற காலகட்டத்தில் ஆடுகின்ற கிளை மீதினில் சிறுவர் சென்று ஏறி அமர்ந்து குதிரை சவாரி விடுவர். மரத்தின் கிளை மேல் அமர்ந்து கொண்டு அம்மரத்தின் கிளை, தான் அமர்ந்திருக்கும் அம்மரத்தின் கிளையை குலுக்குவர். அப்படி குலுக்கும் பொழுது கிளையும் ஆடும், கிளை மேல் அமர்ந்திருக்கும் சிறுவர்களும் ஆடுவர். அப்படி குதிரை விடுத்ததுவும் இப்போது மரம் பட்டு போய்விட்டதால் ஏடு தரும் கதையாக முடிந்தன. ஏட்டில் எழுதி வைத்து கதையாக படித்தால் மட்டுமே அது திரும்ப வரும். இன்று அவை எல்லாம் வெறும் கனவாகவே மாறிவிட்டன என கூறுகிறார். எவை வெறும் கனவாக மாறிவிட்டது? அந்த பாடக்கூடிய பறவைகள், இனிமையான ஒலியை எழுப்பக்கூடிய பறவைகள் கூடி மரத்தின் மீது அமர்ந்து அம்மரத்திற்கே பாடல் பாடியதுவும், பனி துளிகள் மரக்கிளைகளில் இலைகளின் மேல் படர்ந்து பூமிக்கு மோகம் ஆசையை கொடுத்ததுவும், சிறுவர்கள் மரத்தின் மேல் ஏறி குதிரை சவாரி விடுத்ததுவும், இவை அனைத்தும் இன்று ஏடு தரும் கதையாகவே முடிந்தன. இப்படி இந்த பட்டுப்போன மரம் முன்பொரு காலத்தில் இப்படி இருந்தது என்று ஏட்டில் எழுதி வைத்து படித்தால் மட்டுமே நம்ப முடியும். இப்போது சொன்னால் நம்ப முடியாது என்றளவுக்கு அவை அந்த மரம் தன்னுடைய நிலையிலிருந்து முற்றிலும் மாறிவிட்டது. இவை அனைத்தும் இன்று வெறும் கனவாகிவிட்டதே என கவிஞர் இப்பாடலை முடிக்கிறார். அடுத்த காணொளியில் பாடல் ஆசிரியர் பற்றி பார்ப்போம். நன்றி.